துபாயில் பணிபுரிய வேலட் பார்க்கிங் டிரைவர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். அமீரக லைசன்ஸ் உள்ள டிரைவர்களுக்கு ஆயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தையாயிரத்து இருநூறு வரை கிடைக்கும். இந்தியா லைசன்ஸ் உள்ள டிரைவர்களுக்கு ஆயிரத்து முன்னூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பதாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் ஒன்பது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். கூடுதலாக வேலை செய்தால் ஓவர்டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இரண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு இருபத்தொன்று முதல் முப்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் எழுத, படிக்க, பேச தெரிந்திருக்க வேண்டும். இந்தியா அல்லது வளைகுடா நாடுகளின் வேலிட் லைசன்ஸ் உள்ளவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் டிரைவராக பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே நேர்முகத் தேர்வில் தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, licence copy, certificate copy, biodata ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.